இறை இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். அந்த காலத்துல போர் நடக்கும். நம்ம பல திரைப்படங்கள்லாம் பார்த்துருப்போம். அப்படி போர் நடக்கின்ற பொழுது போருக்கு அந்த போரின் பொழுது முன்ன நிற்பாங்க பாருங்க, அவங்களே கேப்டன்னு சொல்லுவாங்க, தளபதின்னு சொல்லுவாங்க. அவர்கள்தான் மொத்த படையையும் வழி நடத்திட்டு போவாங்க. அரசர் முன்ன நிற்பாரு, இல்லை தளபதி நிற்பாங்க. அவங்க தான் அந்த மொத்த கூட்டத்தையுமே அந்த படையையே வழி நடத்திட்டு போறவங்க அவங்க தான். அவர் வீழ்ந்தால் மொத்த படை வீழ்ந்துச்சுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு ஏன் அந்த அளவுக்கு முக்கியத்துவம். இந்த மொத்த வெற்றிக்கும் அவர் தான் காரணமா இருப்பார். அவர்தான் தளபதின்னு சொல்லுவாங்க. விவிலியத்துல இன்றைக்கு இன்றைக்கு குறிப்பா இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு தளபதியை பற்றி திருச்சபை நமக்கு கற்பிக்கிறது. பழைய ஏற்பாட்டில அப்படிப்பட்ட ஒரு தளபதின்னு சொன்னா எலியாவை சொல்லுவார்கள். திருச்சட்டத்தை பொறுத்தவரையிலே மோசே முக்கியமானவர். மோசே முக்கியமானவர். இறைவாக்கினர்கள் என்று சொல்லுகின்ற பொழுது எலியா முக்கியமானவர். எனவேதான் ஏசப்பா ஒரு உயர்ந்த மலையிலே உருமாற்றம் அடைகின்ற பொழுது, தாபோர் மலைன்னு சொல்லுவாங்க, விவிலியத்தில் ஆதாரம் கிடையாது, மரபு செய்திதான். தாபோர் மலையிலே உருமாற்றம் அவர் அடைகின்ற பொழுது சீடர் சீடர்கள் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேர் இயேசுவின் கூட பார்ப்பாங்க, ஏசப்பா கூட பார்ப்பாங்க. ஒருவர் மோசே, ஒருவர் எலியா. இருவரும் அதாவது யூத அந்த யூத ஆன்மீகம் சொல்லாம சொல்லலாம். யூத ஆன்மீகத்துல யூத அந்த இறை திட்டத்துல மிக மிக முக்கியமானவர்கள் ரெண்டு பேர். அதில் மோசே, எலியா. அந்த எலியா இறைவாக்கினர் கடவுளுடைய தளபதியா கடவுளின் சார்பா நின்று ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்த மிக மிக முக்கியமான நபர். அவரை பற்றி ஒரு உதாரணம், உதாரணம் கிடையாது, அவர் செய்த நிகழ்வு ஒன்று ஒன்று அரசர் பதினெட்டுல வாசிக்கலாம் நம்ம.
பாகால் அந்த பொய் தெய்வத்தினுடைய குருக்கள், இறைவாக்கினர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம் வச்சுக்கலாம் எல்லா கூட்டணிக்கும் யாவே ஆண்டவர் சார்பாக அங்கே எலியா மட்டும் நிற்பார். பெரும் போட்டி. ஆண்டவருடைய சார்பாக எலியா நிற்பார், பாகாலின் சார்பாக அந்த பெரிய குருக்கள், சாமியார், போலி சாமியார் கூட்டம் கியூ நிற்குவாங்க. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு போட்டி, யார் உண்மையான கடவுள் அப்படின்னு. யார் உண்மையான கடவுள் நிரூபிக்கணும். இப்போ பாகாலா யாவே ஆண்டவரா? எலியா சொல்லுவார், சரி என்ன பண்ணலாம், ஒரு பலிப்பொருளை ஒரு என்ன பண்ணாங்க, வெட்டி ஒரு ஒரு மேடை அமைச்சு மேலே வச்சுடுவோம். அந்த பலி பலிப்பொருளை அந்த மாட்டை என்ன பண்ணுவாங்க, அந்த ஆடையோ மாடையோ அதை என்ன பண்ணுவாங்க, அதை கடவுள் தன்னுடைய எரிச்சி பலியா எடுத்துக்கணும். எந்த கடவுள் அதை பலியாக ஏற்று எரி பலியாக ஏற்றுக்கொள்கிறாரோ அவங்க உண்மையான கடவுள் என்று அங்கே போட்டி. ஃபர்ஸ்ட் பாகாலுக்கு வாய்ப்பு, சரி நீங்க செய்யுங்க. என்ன பண்ணுவாங்க, வச்சுக்கிட்டு கத்துவாங்க, பாகாலே வா வா, நாள் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருப்பாங்க. பொழுது சாய நேரம் வந்துடும். எலியா சொல்லுவார், ஓகே நான் என்னுடைய டர்ன், என்னுடைய நேரம். ஒரு பலி பலிப்படை பலிப்பீடம் கட்டுவார். அங்கே ஒரு நம்ம ஒரு பலிப்பொருள் வெட்டி அங்கே வைப்பார். சுத்தி பள்ளம் தோண்ட சொல்லுவார். அதை தண்ணி ஊத்து. நான் இப்போது என்னுடைய யாவே ஆண்டவரை அழைக்கிறேன். இந்த தண்ணீர் அவருடைய அக்கினி அவருடைய வல்லமையானது இந்த தண்ணீரெல்லாம் காய்ந்த தரையா மாற்றும். காஞ்ச தரையா மாற்றி இந்த பலிப்பொருளை எங்கள் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு சொல்லிட்டு என்ன பண்ணுவார், யாவே ஆண்டவர் நோக்கி ஜெபிப்பார். யாவே ஆண்டவர் எலியாவுக்கு பதில் கொடுப்பார். தண்ணி மொத்தத்தையும் வத்த செய்து இந்த பலிப்பொருளை ஏற்றுக்கொள்வார். அந்த மலையிலேயே அந்த போலி இறைவாக்கில் அத்தனை பேரையும் அவர் வெட்டி சாய்ப்பார், அழிப்பார். அப்ப இவ்வாறாக கடவுளுடைய மொத்த ஆசிரியருடைய இருப்பிடமாக எலியா திகழ்வார். அவருடைய காலத்துல தான் மிக பெரும் பஞ்சம் வரும். சாரிபாத்து கைப நிகழ்ச்சி எல்லாம் அது அவர் எலியா செய்கின்ற அந்த அற்புதமான நிகழ்வுல வாசிக்கலாம் நம்ம அரசராகமத்துல. ஒரு சமயம் என்ன பண்ணுவார் அவர், எலிசா தன்னுடைய சீடர் எலிசாவினுடைய கண் முன்பாகவே நெருப்பு குதிரைகள் பூட்டிய தேரிலே விண்ணகத்திலிருந்து யாவை இறைவனால் இவர் ஏற்றுக்கொள்ளப்படுவார். உயிரோடு விண்ணேற்பு விண்ணகத்திற்கு ஏற்றுக்கொள்ளப்படுவார் எலியா. அவ்வாறு விண்ணகம் சென்ற அந்த எலியா எலியா இறைவாக்கினர் மீண்டும் இந்த பூமியிலே பிறப்பார் என்று யூதர்கள் நம்பினார்கள், நம்பினாங்க. அந்த எலியா தான் ஏ திருமுழுக்கு யோவானா இருப்பாரோ இல்லை ஏசப்பாவா இருப்பாரோ என்று ரெண்டு பேரும் கேள்வி கேட்பாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த கேள்வி அந்த யூதர்கள் கேட்பாங்க. யோவான் ஒன்று பதினஞ்சு வாசி பார்த்தீங்கன்னா அதுல திருமுழுக்கு யோவான்ட்டையே மக்கள் கேட்பாங்க, திருமுழுக்கு யோவானே, நீர் மெஸ்ஸியாவா இல்லை எலியாவா இல்லை வரவிருக்கிற ஏதாவது ஒரு இறைவாக்கினரா சொல்லிடுங்க என்று கேட்பாங்க. அதற்கு அவரை மெஸ்ஸியா இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நம்பிக்கை இங்க வெளிப்படுது பாருங்க, எலியா வருவாருங்க நம்பிக்கை இங்க. ஏசப்பா கேட்பாரு சீடர்கள்கிட்ட, என்னை யாருன்னு மக்கள் சொல்றாங்க அப்படின்னு கேட்பாங்க. சிலர் எலியா எனவும், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், இல்லை வேறொரு இறைவாக்கியர்னு சொல்றாங்க என்று அங்கு எலியா ஏனென்று ஏன் சொல்றேன்னா, எலியா வருவார்னு நம்பினார்கள். ஆனால் அந்த எலியா யார் என்பதை ஏசப்பா தான் அடையாளப்படுத்துவார். எலியா வருவார் வருவார் நீங்க நம்புறீங்க, நான் சொல்கிறேன் எலியா வந்து விட்டார். அவர்தான் திருமுழுக்கு யோவான். இந்த பூமியில பிறந்தவர்கள் திருமுழுக்கு யோவானை போல இனி ஒருவர் பிறக்க மாட்டார் என்று, அதாவது திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை மிக உச்சத்தில் கொண்டு போய் வைப்பார் ஏசப்பா. இன்னும் ஒரு செய்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். திருச்சபையில மூன்று நபர்களுக்குத்தான் திரு அவை பிறப்பு விழாவை கொண்டாடுகிறது. ஒன்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இரண்டாவது அன்னை மரியாள், மூன்றாவது திருமுழுக்கு யோவான் ஜூன் இருபத்தி நாலு. இந்த மூன்று பேருக்கு மட்டுமே பிறப்பு விழாவை பிறப்பு விழாவை பெருவிழாவாக கொண்டாடும். மற்ற எல்லா பிள்ளைகளும் நினைவு நாளைத்தான் என்ன பண்ண கொண்டாடுவாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு மிக முக்கியமான உன்னத நிலையை திருச்சபை திருமுழுக்கு யோவானுக்கு, ஏனென்றால் அவர்தான் எலியா, கடவுளின் சார்பாக நின்று போரிடுகிறவர். திருமுழுக்கு யோவான் ஏசப்பாவுடைய சொல்றது அவருடைய பாதையை செம்மையாக்க வந்தவர். கடவுள் இந்த உலகத்திலே மனிதனாக பிறக்க பிறப்பதற்கு முன்பாக இவர் பிறந்து ஏசப்பாவுக்காக மக்களை ஆயத்தம் செய்கிறார். எவ்வளவு உன்னத நிலை பாருங்க. இன்றைக்கு முதல் வாசகம் வாசிக்கிறோம் நம்ம இன்னைக்கு மலாக்கியில இந்த இந்த நிகழ்ச்சி பாருங்க. இதோ என் தூதனை உமக்கு முன்பா அனுப்புறேன். மலாக்கியர் நூல் வந்து கிமு ஐந்தாம் நூற்றாண்டு வாக்கில் எழுதப்பட்ட ஒரு நூல் இது. அந்த நூல் எழுதப்பட்ட காலத்துல இஸ்ரேல் மக்கள், அதாவது யூதர்கள், கடவுளுக்குரிய காரியங்களில மிக அலட்சியமா இருந்தாங்க. கடவுளுக்கு காணிக்கை செலுத்துறதோ, கடவுளுக்கான பலி பலியிடுறதோ, அவருடைய வழிபாடுகள் செய்யறதோ, இது இப்போ இந்த கடவுளுக்குரிய காரியங்களிலே மிக மிக அலட்சியமா இருந்தாங்க. அப்போ மலாக்கி இந்த இந்த இறைவாக்கியம் உரைக்கிறார் பாருங்க. கடவுள் வரும் முன்பு அவருடைய தூதர் வருவார், உங்களெல்லாம் ஆயத்தப்படுத்துவார். நீங்க என்ன பண்ணுங்க, ஒழுங்கா மனசு மாறுங்க, ஆண்டவருக்குரிய காரியங்களை செய்யுங்க, அவருக்கு பத்துல ஒரு பாகம் கொடுங்க, தசம பாகம் கொடுங்க. கடவுளை என்ன பண்ணாதீங்க, ஒரு ஒரு அலட்சியமா நினைக்காதீங்க என்று மலாக்கி இங்க சொல்லுவார். என் தூதனை உனக்கு கடவுள் அனுப்புவார் என்று. அந்த தூதர் யார்? அவர்தான் திருமுழுக்கு யோவான் என்று இயேசு அடையாளப்படுத்துவார். நற்செய்தி பாருங்க, இன்னைக்கு அற்புதமான ஒரு நற்செய்தி. இன்னைக்கு திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பின் செய்தியை இங்க நற்செய்தியை வாசிக்கிறோம் நாம. இன்னைக்கு எலிசபெத் அம்மாவுக்கு பேறு காலம் வருகிறது, குழந்தை பிறக்குது. குழந்தைக்கு யார் பேர் வைக்கணும்? அப்பா தான் பேர் வைப்பார், பிள்ளைக்கு பேர் பேர் சொல்லுவார். அப்ப எல்லாரும் சக்கரை கிட்ட கேட்கறாங்க, என்னப்பா உன் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கிற சொல்லு. இவர் தான் வாய் கட்டப்பட்டிருக்காரு இல்லையா? ஏசு அவனோட தூதர் சொன்ன நம்பல சக்கரியா, வாய் கட்டப்பட்டிருக்குது. அப்போ ஒரு கற்பனைகளை எழுதி காட்டுறார், இந்த குழந்தையின் பெயர் யோவான் என்று ஒரு பேர் இங்க, சரிங்களா? பாருங்க, அந்த பெயர் இப்ப புதுசா அந்த பெயர் இருக்குது. என்ன பண்றாங்க, இந்த அந்த பெயர் வந்து உங்க குடும்பத்துல யாருக்கும் இந்த பெயரே இல்லையே என்று எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் சக்கரியா எழுதி காட்டுவார், இந்த குழந்தை பேர் யோவான் எழுதி காட்டுவார். இது ஆண்டவரால் அளிக்கப்பட்ட பெயர். இது யோவான் என்கிற திருமுழுக்கு யோவான்ங்கிற அந்த பெயருக்கு அர்த்தமே கடவுள் அருள் பொழிந்துள்ளார்னு. அதுக்கு அர்த்தமே அதான், கடவுள் ஆசிரை வழங்கியுள்ளார், கடவுள் அருளை வழங்கியுள்ளார்னு அந்த பெயருக்கு தான் அர்த்தம். அந்த அந்த ஆசீர்வாதத்தை அனைத்தையும் திருமுழுக்கு யோவான் பெற்றுக்கொண்டு தன்னுடைய செம்மைப்படுத்தும் பணியை, மக்களை ஆயத்தப்படுத்தும் பணியை திருமுழுக்கு யோவான் முன்னின்று செய்தார். எல்லாம் சாரசாரையா வராங்க, சாரசாரையா வராங்க திருமுழுக்கு யோவான்ட்ட வந்து, நீர் மெசியாவா? ஆமான்னு மண்டையை மட்டும் இப்படி திருமுழுக்கு யோவான் ஆட்டியிருந்தாருன்னு வச்சுங்களேன். செய்யவில்லையே. நானா மெஸ்ஸியாவா? மெஸ்ஸியாவுடைய செருப்பு செருப்புடைய வார அவிழ்த்து அது ஒரு அடிமையின் செயல் அது. அந்த அவருக்கு அடிமையா கூட எனக்கு தகுதி கிடையாதுன்னு திருமுழுக்கு யோவான் சொன்னார்.
மக்களை நெறிப்படுத்துவார். இஸ்ரேல் மக்களே, யூதர்களே, நீங்கள் கடவுளுடைய பிள்ளைங்கள், கடவுளுடைய அபிரகாமின் மக்கள், அபிரகாமின் மக்கள்னு மாத்தடி தெரியாதீங்க. கடவுள் மனசு வச்சாருன்னா என்ன பண்ணுவார்? இந்த கல்லிருந்து கூட தனக்கான மக்களை என்ன பண்ணுவார்? கடவுள் கடவுள் உண்டு பண்ணி கொள்வார். எனவே அந்த கடவுளுடைய மக்களுங்கிற இருமாந்து இருக்காதீங்க என்று மக்களை சொல்லுவார். படைகர் வருவாங்க, நாங்கள் என்ன பண்ணணும்? போதகரை சொல்லுங்க, யாரையும் ஏச்சி பழைக்காத, அது உன் அதிகாரத்தை செலுத்தி என்ன பண்ண, யாரையும் ஏமாத்தாது அனைவருக்கும். ஏனென்றால் திருமுழுக்கு யோவான் ஏசப்பாவுடைய வருகைக்கு முன்பாக மக்களை ஆயத்தப்படுத்தும் மாபெரும் ஒரு தளபதி, முன்னின்று நடத்த தளபதி சொல்ல சொன்ன இல்லையா, தளபதி. அதை போல ஏசப்பாவுடைய தளபதியாக திருமுழுக்கு யோவான் திகழ்ந்தார். சகோதரர்கள், இன்றைய திருப்பாடலும் பார்க்கணும் நம்ம இன்னைக்கு. அற்புதமான திருப்பாடல். தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்களுக்கான மீட்பு வருகிறது. ஆண்டவரே, உம் பாதங்களை அறிய செய்தருளும், உன் வழிகளை கற்பித்தருளும். இது திருமுழுக்கு யோவானே என்ன பண்ணுது? ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கிறது பாருங்க பாருங்க. அப்போ கடவுளுடைய வழியை, ஏசப்பாவுடைய வழியை ஆயத்தம் செய்கின்ற மாபெரும் பொறுப்பினை எவ்வாறு திருமுழுக்கு யோவான் செய்தாரோ, எவர் அவர் எப்படி முன் உதாரண புருஷனாக, முன் உதாரண நபராக அவர் வாழ்ந்து காட்டி என் பின்ன வாங்க நான் செய்யறேன் என்று மக்களை எப்படி வழிநடத்தி ஏசப்பாட கூட்டிட்டு போனாரோ, அதே போல நாமும் நாம் இருக்கின்ற இடங்களிலே நாமும் ஒரு ஒரு முன்னுதாரணமா நாம இருக்க முடியாதா? சிந்திச்சு பாருங்க. நம்மை பார்த்து என்ன பண்ணுவோம்? அதான் உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, உதவி செய்யலாம் உபத்திரம் செய்யாதுன்னு சொல்லுவாங்க. நாலு பேருக்கு நல்லது செய்ய, நான் உன்னை பார்த்து நல்ல வழி நல்ல வழி வரட்டும். நல்ல வழி வரலனாலும் பரவாயில்ல, கெட்ட வழியில போயிடக்கூடாது, தீய வழிக்கு கைட் பண்ணக்கூடாது. அதுவே மிகப்பெரிய காரியம். நல்லது செய்யுன்னு சொல்ல, கெட்டதை செய்யாதன்னு தான் சொல்றார் ஆண்டவர். தீமை செய்யாம இரு. நல்லதுங்கிறது நீ செஞ்சா செய்ய செய்ய அடிப்போம், ஆனால் தீமை செய்யாது. திருமுழுக்கு அவர் இருந்தார் இல்லையா, நேரா ஏதாவது விட்டு போனாரு. ஏய், நீ ஒரு தம்பி மனைவியை வச்சுட்டு இருக்கிற, மிக தவறான காரியம். நீதியே சொல்றாரு, நியாயத்தை சொல்றாரு, அவ்வளவுதான். அந்த சூழ்ச்சியினால என்ன பண்றாருங்க, அவர் தலை வெட்டுண்டு மறிக்கிறார். உசுரை போனாலும் பரவாயில்ல, நேரிய பாதை, நேரிய வழி, நீதியின் வழி, திருச்சட்டத்தினுடைய வழி, அதை திருமுழுக்கு அவர் கடைபிடித்தார். கடவுளுக்காக தன் உயிரையே கொடுத்தார் அவர்.
நாம் சிந்திச்சு பார்க்கணும். நாம நாம் இருக்கின்ற இடங்களில் உதாரணத்துக்கு ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு குடும்ப தலைவராக இருப்போம். நாம் மற்றவர்களுக்கு நல் வழிகாட்டியா இருக்கணும். ஒரு ஆபீஸில் நம்ம வந்து ஒரு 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 முக்கியமான தலை தலைமை பொறுப்பு இருப்போம் வச்சுங்களேன். அப்ப நம்ம என்ன பண்ண, நமக்கு கீழே இருக்கிறவர்கள் நம்மை பார்த்து நல்வழிப்பட்டு வரணும். என்னுடைய டீம் லீடர் பா இவர், இந்த மனுஷன் நம்ம நல்ல நல்லா கைட் பண்றாரு, நம்ம நல்ல நல்ல பாதையில போகணும் என்று நம்மை பார்த்து நல்ல வழியில் அவர்கள் பின்பற்றி வரணும். அதுதான் ஒரு அதான் கடவுளுக்கு கடவுளுடைய பிள்ளைங்களுக்கு அதான் அர்த்தம். சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே, நாம் இது போல வாழ்ந்திருக்கிறோம். ஒரு வேளை பிறருக்கு துர்மாதிரியாக வாழ்ந்திருந்தால் மனம் மருந்து ஆண்டவரிடம் மன்னிப்பு கேட்போம். கடவுளே, நாங்கள் என்னை பார்த்து நிறைய பேர் தீய வழியில் வந்திருக்காங்க, நான் என்ன பண்ணாங்க, என்னுடைய பாதையை திருத்தி நான் நல்ல வழியில பயணிக்க அருள்தாங்க ஆண்டவர்கிட்ட கேட்போம். திருவருகை காலத்தில் இருக்கிறோம். நாம் யாருக்கும் எந்த சிந்தனையால் சொன்னால், சொல்லால செயலால எந்த வகையிலும் நாம் பிறருக்கு துர்மாதிரியாக இல்லாதபடி வாழ ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம். நிச்சயமாக கடவுள் எல்லோருக்கும் முன் மாதிரியாக கடவுளை மாற்றுவார். திருமுழுக்கு யோவானைப் போல நாம் இன்றைக்கு அவரை தியானிக்கிறோம். நம்ம இன்னைக்கு நம்ம வேண்டும், ஆண்டவரே எங்களையும் திருமுழுக்கு யோவானைப் போல ஒரு முன்மாதிரி பிள்ளையாக எங்களை மாற்றும். எங்களை பார்த்தால் நல்ல வழியில பின்பற்றி மாற்ற அந்த நிலைக்கு நம்மளை உயர்த்த ஆண்டவரை ஜெபிப்போம். நிச்சயம் கடவுள் முன் மாதிரி நம்மளை மாற்றுவார். நான் சந்திப்போம்.